ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பீக்கஞ்செடி மகசூல் தான் ஏற்கனவே பார்த்துருந்தேன். பூ வச்சிருந்துச்சு, இப்போ வந்து நிறைய காய்களும் வச்சுருக்கு பாருங்கள். இதெல்லாம் பிஞ்சு காய், நல்லா எல்லாமே பிஞ்சு காயாக தான் இருக்குது. அந்தாண்ட பெரிய பெரிய காயாக இருக்குது. ஆனால் பாருங்கள், ஏதோ ஒரு நோவு விழுந்துருக்கு, முருங்கை நோவாட்டம் விழுந்துருக்கு. விவசாயம்னாவே இப்படி தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வோம். நல்லா கா காசெல்லாம் நகையெல்லாம் அடகு வச்சு நம்ம இந்த மொ முதலீடு போடுவோம். ஆனால் அது கரெக்டாக வராது. இங்கே பாருங்கள் எவ்வளோ நோய் விழுந்துருக்கு. உண்மையாலுமே ரொம்ப இதில் வந்து லாஸ் தான் இருக்குது. இந்த ஒரு சரவும் அந்தான சரவும் இந்த நோயாகவே தான் இருக்குது. அப்படியே வாங்க, இங்கே பாருங்கதா ஒரு பை தான் ஆயிருக்கு. இவ்வளோ செலவு பண்ணி நம்ம விவசாயத்தில் ஒரு பை தான் இருக்குது. இப்போ நான் வந்து பிக்கலாம் வாங்க, அந்தாண்ட காய் இருக்குது காட்டுறேன் வாங்க, பின்னாடியே வாங்க. நான் பாருங்கள், இந்த அந்த இல்லை வேணா இன்னும் கொஞ்சம் வளரும்னு நினைக்கிறேன், இருக்க விட்டுறலாம். இருங்க, இன்னும் காய் எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம். வாங்க வாங்க, இங்கே காய் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பையில பிச்சு நாம் இந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் மார்க்கெட்லேயும் இந்த வியாபாரிங்க நம்மக்கிட்ட பேரம் தான் பேசி வாங்குறாங்க. விவசாயிங்களாவே இந்த பேரம் பேசி வாங்குறது தான். நாம் கஷ்டப்பட்டு போடுறோம், ஆனால் அங்கேயும் வந்து நம்மளுக்கு பேரம் பேசி கம்மி விலையாக தான் வாங்குறாங்க. அதனால் வந்து விவசாயம்னாவே ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க பண்ணணும். ஆனால் கஷ்டப்பட்டு பண்ணாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோதான். அதனால தான் இந்த விவசாயத்தை நம்ம இதை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா விவசாயம் மட்டும் இல்லைன்னா மனித உயிரே இருக்காது, அதுதான் முக்கியம்.